மறந்தாயே மறந்தாயே பெண்ணே என்னை ஏன் மறந்தாய்? கடந்தேதான் நடந்தாயே யாரோ என்று ஏன் கடந்தாய்? நினைவுகள் யாவும் நீங்கி போனால் நான் யார்? மறதியா அவதியா சகதியா? நிகழ்ந்தவை எல்லாம் பொய்யாயானால் நீ யார்? ஜனனமா சலனமா மரணமா? தனியாய் நான் வாழ்ந்தேனே வானாய் நீயானாய், உனில் ஏற பார்த்தேனே காணாமல் போனாய். யாரடி யாரடி நான் இனி, யாரடி நான் இனி வாழவோர் காரணம் கூறடி.
ஒரு பொருள் நம்ம பக்கத்துல இருக்கிறப்ப அதோட வேல்யூ நமக்கு தெரியறது இல்ல. ஆனா அதை நம்ம கை விட்டோ இல்ல இன்னொருத்தருக்கு சொந்தமாக போகுதுன்னு நினைக்கிறப்ப அந்த வலி இருக்கே, அது நரகத்தை விட ரொம்ப கொடுமையானது. அன்னைக்கு கணேசன் என்கிட்ட சொன்னப்ப சக்திக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, அவ மனசு முழுக்க நீங்க மட்டும் தான் இருக்கீங்கன்னு அவர் என்கிட்ட சொன்னாரு. ஆனா சக்தி கிட்ட இன்னைக்கு நான் பேசுறப்ப அவளுக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம்னு சொல்றா. சக்திக்கு யார் கூடவோ கல்யாணம் ஆக போறத நினைச்சு நான் ஏன் இவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணணும்? திடீர்னு சக்தி மேல நான் ஏன் இவ்வளவு பைத்தியம் ஆகணும்? கொஞ்சம் கொஞ்சமா சக்தி என்ன அறியாமலே என் மனசுக்குள்ள வந்துட்டா. வெறும் வார்த்தையில தான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாலே தவிர அவ அவளோட கண்ணுல நான் மட்டும்தான் இருக்கேங்கிற அந்த ஏக்கத்தை நல்லா என்னால உணர முடியுது. அவ யாருக்கோங்கிறத என்னால ஏத்துக்கவே முடியல. என்னால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல. ஏன் எனக்கு இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்து என் லைஃப்ல நடந்து எல்லாமே மறந்து போச்சு. மெல்லவும் முடியாம முழுகவும் முடியாம தவிக்கிற என் நிலைமை இந்த உலகத்துல என்னோட எதிரி கூட வரக்கூடாது. அப்படி என்ன நினைச்சா எனக்கு ஏன் மேலே கோபம் வருது. என்ன?